தேசிய முன்னணியில் உறுப்பு கட்சியாக இணையும் மக்கள் முற்போக்கு கட்சி மைபிபிபியின் மேல்முறையீடு தேசிய முன்னணியின் அடுத்த உச்சமன்ற கூட்டத்தில் பரிசீலிக்கப்படும். கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி அக்கட்சியை சங்கங்களின் பதிவிலாகா ROS அங்கீகரித்ததை தொடர்ந்து மைபிபிபி தலைவர்கள் அந்த மேல்முறையீட்டை செய்துள்ளதாக தேசிய முன்னணியின் தலைவர் Datuk Seri Doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்தார்.
Kita minta waktu sehingga mesyuarat Dewan Tertinggi Barisan Nasional akan datang tentang keputusan yang akan dibuat itu. Namun kita yakin semua presiden-presiden parti dan wakil-wakil daripada parti yang menganggotai Barisan Nasional akan sangat simpati dengan apa yang telah diputuskan oleh mahkamah dan rayuan yang telah dibuat oleh kepimpinan yang ada.
இன்று அனைத்துலக வாணிப மையத்தில் மைபிபிபியின் 71வது பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்த பின்னர் Datuk Seri Doctor Ahmad Zahid அவ்வாறு கூறினார். இந்த மேல்முறையீடு தொடர்பான முடிவு அனைத்து தரப்பினரின் கருத்துக்களை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் நீண்ட காலமாக செயல்படும் மைபிபிபி கட்சியில் ஏற்பட்ட சில குளறுபடிகளால் கடந்த 2019ஆம் ஆண்டு அக்கட்சிக்கான பதிவை சங்கங்களின் பதிவிலாகா ரத்து செய்திருந்தது. அதன் பின்னர் காலஞ்சென்ற டத்தோஸ்ரீ மெக்லின் டி குரூஸ் தலைமையில் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் வெற்றி பெற்று கட்சியை மீண்டும் தமது தரப்பு காப்பாற்றியதாக அதன் தலைவர் டத்தோ டாக்டர் லோகபால மோகன் கூறினார். கட்சி ஆக்கப்பூர்வமாக செயல்பட்ட காலத்தில் மட்டுமின்றி பதிவு ரத்து செய்யப்பட்ட காலத்திலும் அக்கட்சியை சேர்ந்த 3,20,000 உறுப்பினர்கள் தேசிய முன்னணிக்கு பிளவுபடாத ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மைபிபிபியை மீண்டும் உறுப்பு கட்சியாக இணைத்துக் கொள்ளும் தங்களின் பரிந்துரைக்கு தேசிய முன்னணி நேர்மறையான பதிலையே வழங்கும் என்று லோகபால மோகன் நம்பிக்கை தெரிவித்தார்.
உற்சாகமாக நம்புகிறேன். அவங்க வந்து ஒரு நேர்மையான நியாயமான ஒரு முடிவை பண்ணுவாங்க நம்ம மைபிபிபிக்காக. என்ன சொல்லுவாங்க, எங்களோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எப்போ அமலாக்கத்துக்கு கொண்டு வரணும்னு அவங்க எங்கள் கையில் விட்டுட்டாங்க, உச்சமன்ற கூட்டத்துக்கு விட்டுட்டாங்க. இப்போ அவர் சொன்ன இதில் பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படும் முடிவு பண்ணுறதுக்கு. அந்த நேரத்தை நாங்கள் கொடுப்போம்.
அதே வேளையில் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணிக்கு ஆதரவாக மைபிபிபி கட்சி களமிறங்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். ஒன்பது மாநிலங்களை உட்படுத்தி 3119 கிளை கூட்டங்களை தொடர்ந்து இன்று நடைபெற்ற அக்கட்சியின் 71வது ஆண்டு பேராளர் மாநாட்டில் மொத்தம் 2225 பேராளர்கள் வாக்களித்ததாகவும் லோகபால மோகன் கூறினார்.